அகமுடைய சொந்தங்களுக்கும் தமிழ்ச்சாதி பந்துக்களுக்கும் வணக்கம். இன்று ஜனவரி 1 தேதி 2022ஆம் ஆண்டு. இந்த ஆங்கில புத்தாண்டை அகில இந்திய அகமுடையர் மகாசபை ஏன் கொண்டாடக்கூடாது என்று கூறுகிறது என்பதற்கான விளக்கம். முதல்ல இந்த காலண்டர் அப்படிங்கிறது உருவான விதத்தை சொல்லிடணும் இல்லையா? கிரேக்கர்கள் தான் முத முதல்ல என்ன செய்கிறாங்கனாக்கா, கிமு 46இல் ஒரு 10 மாதம் உள்ள ஒரு காலண்டர் போடுறாங்க. அவங்க எதுக்கு அந்த காலண்டர் போடுறாங்கன்னா, அவங்களுடைய விவசாய காலநிலைக்கு தகுந்தாப்புல போடுறாங்க. முதல் ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் மாதமாகவும் சுமார் 304 நாட்கள் மட்டும் கொண்ட ஒரு காலண்டர் உருவாக்குறாங்க. அவங்க அதை நிலவை மையப்படுத்தி அந்த காலண்டர் உருவாக்கியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கிமு 732இல் ஜூலியட் சீசர் அப்படிங்கிற மன்னர் என்ன செய்கிறாருனாக்கா, தமிழ்நாட்டில் உள்ள பாரத தேசத்தில் உள்ள அந்த காலண்டரை பேஸ் பண்ணி ஒரு 12 மாதங்கள் கொண்ட காலண்டரை உருவாக்குறார். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மாதம் புதுசாக சேர்க்கிறார். அவர் பேரில் ஜூலை, ஜூலியட் சீசருங்கிற ஜூலை, அவங்க தந்தை அகஸ்தீசியா அவர் பேரில் ஆகஸ்ட் அப்படிங்கிற இதை சேர்க்கிறார். இது எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பழமை வாய்ந்த ஒரு மதம், ஒரு பழமை வாய்ந்த ஒரு மொழி, ஒரு இனம் அப்படின்னாக்கா அது நமது தமிழினம், இந்து அகமுடையர் இனம். அப்படிப்பட்ட அந்த தமிழர்கள் உருவாக்கிய சித்திரை மாதம் முதல் தேதியை வருடப்பிறப்பாக கொண்ட தமிழ் ஆண்டு பிறப்பையே நாம் அனைவரும் புத்தாண்டு தினமாக கொண்டாட வேண்டும் என்கின்ற நோக்கத்திலும், இந்த தற்சமயம் ஜனவரி 1 என்கின்ற மாதத்தை உருவாக்கியவர்கள் ஆங்கிலேயர்கள்.
மருதிருவர் மீடியா, அகமுடையருக்கான உரிமை குரல், மக்கள் நேர்மையான குரல், மருதிருவர் மீடியா.